Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. விசுவாச ஆண்டு ஆடி மாதம், அதாவது தேய்பிறை சப்தமி அன்னைக்கு ஆங்கில தேதி பார்த்தோம்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஆக முப்பத்தி ஓரு நாட்கள் இந்த ஆடி மாதம் வர்றது. இந்த ஆடி மாதத்து வர்றது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். கடக மாதம் அப்படின்னு சொல்லுவாள். கடக சங்கராந்தி, அங்கே தை மாதம் ஸ்டார்டிங்கில் மகர சங்கராந்தி அப்படின்னு பேர். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே உள்ளூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஊரில் உள்ள அத்தனை மாரியம்மனுடைய ஆலயத்திலையும் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி நடக்கும். ஆடி மாதத்துல எங்கள் ஊர் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க, அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த விசேஷங்கள்லாம் கடந்துக்கோங்க. முன்னோர்களுடைய தர்ப்பணம் தேதி தெரியல, இறந்தவர்களுடைய திதி தெரியல, நாள் தெரியல, நட்சத்திரம் தெரியல, ஏதோ தப்பு நடக்கு, என்னுடைய மூதாதையர்களுக்கு நாங்கள் எல்லாம் சரியாக பித்ரு தர்ப்பணம் பண்ணலை அப்படின்னா இந்த ஆடி அமாவாசை நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த ஆடி கிருத்திகை. ஆமாம், அது இல்லாமல் கருட பஞ்சமி பெருமாளினுடைய ஆலயங்களில் பண்ணுறது. விவசாயத்திற்கு சார்ந்தோம் அப்படின்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், அதுமாரி ஆடி பெருக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலம். ஆடி பெருக்கு தன்னுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு. இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த பூரம் நட்சத்திரத்தில் ஆடி பூரம், உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கிறது. மணமகன் மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு அனுப்புதல், ஆமாம், இந்த நிகழ்வுகளும் நடக்கும். நம்ம திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு இந்த மணமகளை தன்னுடைய வீட்டிற்கு, அதாவது பிறந்த வீட்டுக்கு கொண்டு போய் விடுவாங்க. அந்த ஒரு நிகழ்வுகளும் இந்த மாதத்தில் நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் எந்தெந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பன்னெண்டு ராசிக்கு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க, வாழ்க வாழ்க வாழ்க. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆமாம், காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி. உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு யோகம். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி லாபஸ்தானத்தினுடைய தொடர்புகள் ஏற்படும் போது, ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் தொடர்பு ஏற்படும் போது தன்னிகர் இல்லாத வெற்றியை அவர் அடைந்தே தீர்வார் அந்த தசா புத்தி காலங்களில் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்போ லாபஸ்தானத்தில் அமர்ந்த உங்களுடைய ராசியாதிபதி உங்களுக்கு லாபங்களை கொடுத்தே தீர்வார்.
எந்த வகையில் சார் லாபம் வரும்? ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை தீரும், பிள்ளைகள் வழியில் லாபங்களை கொடுக்கும். அப்போ தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகும். அனைத்து வகைகளுமே லாபங்களை தந்தே தீரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. லாபங்களை தேடி போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ஆமாம், மிராக்கல், எதிர்பாராத வெற்றிகள், லாட்டரியில் வெற்றிகள், ஏக வெற்றிகள், அப்புறம் ரேஸில் வெற்றி, குருட்டு அதிர்ஷ்டம். அப்போ நம்ம நிறைய முயற்சி செய்கிறோம், முடியல, அப்போ ஏதாவது ஒரு பரிசு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். தைரியமாக முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளைகள் சற்று மந்தமாக இருக்கிறாங்க, படிச்சிருக்காங்க, வேலைக்கு போக மாட்றாங்க, முயற்சி செய்யுன்னு சொல்கிறேன் செய்ய மாட்றாங்க, இதுவே பிரச்சனையாக இருக்குது எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இப்போ உங்களுடைய பிள்ளையால் வந்து முயற்சி செய்வான், பிள்ளைக்கு உத்தியோகம் கிடைக்கும், பிள்ளைகள் வழியில் சந்தோஷங்கள் உங்களுக்கு தாண்டவமாடுறதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளைகள் தூரதேச பயணம் சென்று திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்ற வார்த்தைக்கு இணங்க அவங்க வந்து ஒரு வெற்றியாளனாக திரும்புவார்கள். அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண வாழ்க்கையில், திருமண உறவுகளில், கணவன் மனைவி உறவுகளில் சிறிய சிறிய மனச்சஞ்சலம் வந்து தான் போகும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் வந்து போகும். இல்லை பிள்ளைகளினுடைய விஷயத்தை கணவன் வந்து மனைவி கிட்ட பேசும்போது மனைவிக்கும் கணவனுக்கும் சண்டை சச்சரவு வந்துடும். இந்த மூன்று விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு மனக்குறை இருந்தே தீரும், தீராத மனக்குறையாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தந்தையாருடைய வழியில் ஏதாவது ஒரு பித்ரு கர்மா இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் அது எல்லாமே நீங்கள் திதி தர்ப்பணத்தின் மூலமாக சரி பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பேர் தான் பெரிய பேர், எனக்கு பெரிய குடும்பம்னு பேர், எங்கள் அப்பா பெரிய மனுஷால்னு பேர், எங்கள் அப்பா பேரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரியுது, ஆனால் எனக்கு ஒரு பத்து பைசா புண்ணியம் இல்லை. இதெல்லாம் சொல்கிறவங்க யாருன்னா இந்த விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி. என்னுடைய தந்தையார் எனக்கு எதுவுமே செஞ்சு வைக்கல, முன்னாடி எதுவுமே அவர் செயல்படுத்தலை, நானாக விழுந்து எழுந்து வெளியில் வரேன் அப்படின்ற சொல்கிற மாதிரி தான் நிறைய சூழ்நிலைகள் இருக்கும். ஆமாம், வேறு வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் தான் நீங்கள் கடந்து வந்தாகணும், அப்படி தான் இருக்கும். எதிர்பார்த்த கலத்தரத்தில் சற்று ஆலோசித்து பண்ணுவது நல்லது இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பிரச்சனைக்குண்டான ஒரு ஜாதகம் வந்து சேர்ந்துடும் இந்த காலகட்டத்தில். ஆமாம், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் போய் சுக்கிர பகவான் உட்காந்துட்டுருக்கார். அப்போ கலத்திர ஸ்தானாதிபதி மறைவான இடத்துக்கு போகிறாரே அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஜாதகத்தில் வில்லங்கள் இருக்கும், பிரச்சனை இருக்கும், டேட் மாற்றி கொடுத்துருப்பாங்க, இல்லை ஜாதகமே பொய்யா இருக்கும். இதெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை நீங்கள் ரெகுலைஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ரெகுலைஸ் பண்ணணும்.
நம்ம ஜாதகத்துக்கு இப்போ திருமண காலமாக, நம்ம ஜாதகத்துக்கு இது திருமணம் நடக்கக்கூடிய காலமாக, நம்மளுக்கு எப்போ தான் திருமணம் நடக்கும், இதெல்லாம் சரியாக நீங்கள் கணக்கிட்டு பண்ணாதான் எதிராளினுடைய உங்கள் ஜாதகத்திலே உங்களுடைய மனைவி பற்றி தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய கணவனை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அனைத்து விஷயங்களும் உங்களுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உங்களோட உங்களை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல, மீதி எல்லாத்தையும் அப்புறம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் முதல்ல நீங்கள் செயல்படணும். அப்போ தொழில் ரீதியான வெற்றிகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக தொழில் ரீதியான வெற்றி, ஒரு நிரந்தரமான தொழில் அமையும் சார். இந்த காலகட்டத்திலலாம் உங்களுக்கு ரொம்ப கம்மியான சம்பளமாக இருந்தாலும் போய் இந்த காலகட்டத்தில் சேர்ந்துருங்க. பின்னாடி வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அது வெற்றியை கொடுக்கும் கண்டிப்பாக, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு மன சஞ்சலங்கள் ஏற்படும். அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு நம்மளுக்கு மனசை மனசை வந்து வேதனை பண்ணுற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடத்திட்டு போயிடுவாங்க இந்த காலகட்டத்தில், இந்த மாதத்தில். அதனால் இந்த மாதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமான மாதம்தான். அவர்களை அவர்கள் உணரக்கூடிய ஒரு மாதம். ஆமாம், நீங்கள் தான் முதல்ல உங்களை உணர்ந்துக்கணும். தான் யார், தன்னுடைய எதிரி யார், தன்னுடைய நண்பன் யார், நமக்கு யார் நல்லது செய்வான், எதுவும் கெட்டது செய்வான்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு சரிசமமாக ஆராய்ஞ்சு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். உங்களுக்கு அடுத்த பிறகு வாழ்க்கை முன்னேற்றத்துக்குண்டான வழி அது கிடைக்கும். ஆமாம், அதே காலகட்டத்தில் வாகனங்களால் யோகம் உண்டாகும், விவசாயத்துறையில் வெற்றி உண்டாகும். ஆமாம், கூட்டாளிகள் வந்து இப்போ எதிரியாக மாறுவார்கள். பார்ட்னர்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பெருசாக போகிறதுக்குண்டான வாய்ப்பு. பொருளாதார ரீதியான தான் பிரச்சனை வரும். ஆமாம், கையெழுத்து பிரச்சனையாகும், போலி டாக்குமெண்ட்ஸால் பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த மாதத்தில் இதெல்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். ஆமாம், வேலையாட்கள் அமைவதில் கொஞ்சம் தாமதமாகும். வேலையாட்கள் அமைஞ்சாலும் சரியான வேலையாட்கள் அமைய மாட்டாங்க. ஆமாம், ரொம்ப சிரமமாக இருக்கும். உத்தியோகஸ்தானம் அப்படின்ற ஒரு ஸ்தானம் வரும்பொழுது அதை நிலைப்படுத்துறதுக்கு உங்களுடைய போராட்டங்கள் கூடுதல் எஃபெக்டாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய உள்ளூர் தெய்வங்களான காவல் தெய்வங்களான மதுரை வீரன், ஐயனாரப்பன், இந்த மாதிரி எல்லை தெய்வங்களை வழிபடுறது இந்த மாதத்தில் அநேக உயர்வுகள் உங்களுக்கு தெரியும். வாழ்க வாழ்க வாழ்க.